ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பட்டாபிராம் பட்டாபிராமில் வந்து முத்தாப்புதுப்பேட்டை முத்தாப்புதுப்பேட்டை பிள்ளைங்களாம் ஒரு பத்து செண்டு பத்து செண்டு சீலிங் இடம். சீலிங் இடம்னா ரீஸ்ட் ஆகும், பட்டா வராது. இந்த மாதிரி பார்த்தீங்களா, அஞ்சாவது தெருன்னு போட்டு பார்த்தீங்களா? இது வந்து பஸ் போகிற பஸ் போகிற போக்குவரத்து ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்களா? இந்த ரோடு நேராக வந்து மீஞ்சூர் பைபாஸ் போகுது. இந்த ரோடு மீஞ்சூர் பைபாஸ் போகுது. இந்த ரோடு வந்து முத்தாதுப்பேட்டை போகுது. பாருங்கள், ஒரு ரோடு வந்து இப்போதைக்கு பதினாறு அடி ரோடு தான் இருக்குது இருக்குது இதில் நான் நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு சீலிங் லேண்டு. இந்த இருக்கு அந்த கல், இந்த இருக்கு பார்த்தீங்களா? அந்த கல்லுலேருந்து கரெக்டாக அந்த கார் வரைக்கும் வரும். நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா ரேட்டு. நல்லா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபேஸிங் தான். இது வந்து கிழக்கு கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நூ நூறு அடிக்கு மேலே இருக்கும். நல்ல வீடுங்க மத்தியில் இருந்தால் இருக்குது பார்த்துங்க. நல்ல வீடு உங்களுக்கு சூப்பராக இருக்குது லேண்டு.